ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். சக்தி திருமகன் திரை விமர்சனம். தமிழ் சினிமாவில் இவர் நடித்தாலே ஒரு மினிமம் கேரண்டி இடத்துக்கு வளர்ந்து வருகிறார் விஜய் ஆண்டனி. அருவி என்ற சென்சேஷனல் ஹிட் கொடுத்த அருண் இயக்கத்தில் நடித்துள்ள சக்தி திருமகன் என்று ரிலீஸ் ஆகி படம் ஓடிட்டுருக்கு. வாங்க படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதனுடைய கதைக்களம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விஜய் ஆண்டனி செக்ரட்டரி ஆஃபீஸில் ஒரு சின்ன வேலையில் கிட்டத்தட்ட டீ வாங்கி தருவது போன்ற வேலையிலேருந்து ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் ஒன்றை உருவாக்குகிறார். தமிழகத்தில் கவர்மெண்ட் தமிழக அரசியல் அரசியல் யாருக்கு எது வேண்டுமானாலும் ஃபோன் கால்லேயே முடித்து அதற்கான கமிஷனை எடுத்துக்கொள்கிறார். அதை வைத்து ரூபாய் ஆறாயிரம் கோடிக்கு மேல் சம்பாதிக்கிறார். ஆனால் பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான் என்பது போல மத்திய அமைச்சர் ஒருவரிடம் விஜய் ஆண்டனி காட்டிய வேலை ஒன்றால் சிக்குகிறார். அதைத் தொடர்ந்து அரசியல் சாணக்கியன் என்று சொல்லப்படும் ஒருவரிடம் விஜய் ஆண்டனி சிக்க அனைத்து தரப்பும் அவரை ரவுண்டு கட்ட இதிலிருந்து விஜய் ஆண்டனி எப்படி மீண்டார் என்பதுதான் மீதி கதை. படத்தை பற்றி அலசலில் வந்து பார்த்திங்கன்னா, விஜய் ஆண்டனி இந்த மாதிரியான அண்டர்பிளே செய்து தன் காரியத்தை சாதிக்கும் கேரக்டர் என்றாலே அல்வா சாப்பிடுவது போல வழக்கம் போல நிதானமான நடிப்பை பட்டையை கிளப்பியிருக்காருன்னே சொல்லலாம். முதல் பாதி முழுவதும் அரசியல் களம் சூடுபிடிக்கிறது. ஒரு மீடியேட்டர் பெரிய எம்பி எம்எல்ஏ ஆல் கூட முடியாத விஷயத்தை எப்படி முடித்து வைக்கிறார் என்பதை காட்டிய விதம் பிரமிப்பு. ஸ்டேட் முதல் சென்ட்ரல் வரை தங்களுக்கு வேலை நடக்க மீடியேட்டர்களை எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறார்கள், அவர்களுடைய ராஜதந்திரம் என்ன என்பதை ப்ளூ பிரிண்ட் போட்டு அருண் காட்டியிருக்கிறார்னு சொல்லலாம். அதோடு சமீப காலமாக நாம் பார்த்த அரசியல் பிரபலங்கள், அரசியல் நிகழ்வுகள் அனைத்தையும் காட்டியது போல காட்சிகள் நம் கனெக்ட் செய்வது போல உள்ளது. அதனால் அதே நேரத்தில் படம் பரபரப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக பல ஃபாஸ்ட் கட்டுகளும் செஞ்சுருக்காங்க. இது சிலது இல்லை பலது இல்லை, பல கட்சிகளையும் காட்சிகளையும் அரசியல் பற்றி குறிப்பாக ஆழமான அரசியல் தெரியாதவர்களுக்கு பலருக்கும் பல காட்சிகளை புரிய வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்தவர் சிறந்த தேர்வு, மிடுக்கான தோற்றத்தில் மிரட்டிருக்கிறார்னு சொல்லலாம். படத்தின் இரண்டாம் பாதி விஜய் ஆண்டனியின் எல்லை மீறிய லாஜிக்கை சூப்பர் ஹீரோ போல ஆக்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அதிபதியாக இருக்கும் வில்லம், அதிலும் அடுத்த ஜனாதிபதியாக இருப்பவரை நான்கு பேரை வைத்துக்கொண்டு இவர் மாஸ் ஹீரோ போல இரண்டாம் பாதியில் செய்யும் வேலைகள் எல்லாம் அநியாயத்துக்கு லாஜிக் வேறுன்னு சொல்கிறாங்க. விஜய் ஆண்டனி பப்ளிக் ஃப்ளாஷ்பேக் காட்சிகளை வந்து பார்த்திங்கன்னா வாகை சந்திரசேகர் வருவது ஒரு பெரியாரிசம் பற்றி பேசுவதும் போன்ற முற்போக்கு கருத்துக்களை எல்லாம் சிந்திக்க வைக்கும் காட்சிகள். அதே போல் ரெண்டாம் பாதி முழுவதும் வசனங்களால் திணித்தில்லாமல் காட்சிகளால் மக்களை சிந்திக்க வைக்கும்படி வைத்திருந்தால் மட்டுமே நல்லா இருந்திருக்கும். அப்படி செஞ்சுருக்க மிஸ் பண்ணியிருக்கிறாங்களே, அப்படி பண்ண வேணாம், பண்ணியிருந்தால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெக்னாலிக்கலாக அல்லது டெக்னிக்கலாக ஒரு படம் வந்து ஒரு வலுவாக இருக்குன்னு சொல்லலாம். இசையும் ஒரு சரி, ஒளிப்பதிவும் சரி, எல்லாமே சூப்பராக இருக்குது. இதனுடைய கிளாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா படத்துடைய ஃபஸ்ட் ஹாஃப் சொல்லலாம், நடிகர் நடிகர்களுடைய பங்களிப்பு சொல்லலாம். இதனோட மெயின் பல்பு கேரக்டர், அதாவது நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் என்ன பார்த்தோன்னா எல்லை மீறிய லாஜிக்கல் செல்லும் இரண்டாம் பாதி அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் சக்தி திருமகன் அரசியல் ஆட்டம் கப கப என சூடு பிடித்தாலும் ஏற்கனவே பார்த்து பழகி போன காட்சிகளால் அப்படியே சூடு தணிந்து விடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் ஆவரேஜ் ஃபிஃப்டி ஃபிஃப்டி மிக்சடாக போட்டிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்த்துருக்கீங்க, உங்களுடைய விமர்சனம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.